கன்னியாகுமரி அருகே டெம்போ மோதி முதியவர் பலி. கன்னியாகுமரியை அடுத்த கிண்ணிக்கண்ணன் விளையை சேர்ந்தவர் ஆறுமுகம், வயது எழுபத்தி நான்கு, விவசாயி. இவர் நேற்று கன்னியாகுமரி நான்கு வழிச்சாலையில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வட்டக்கோட்டை சந்திப்பு பகுதியில் வந்தபோது, இவருக்கு பின்னால் வந்த டெம்போ ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆறுமுகம் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட ஆறுமுகம் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்து தகவல் அறிந்த கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து ஆறுமுகம் உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி டெம்போ டிரைவரான அஜித்குமாரை கைது செய்தனர்.